ஐயையோ, இந்த போலீஸ்காரங்க தொல்லை தாங்க முடியலையே. தப்பிச்சண்டா சாமி, சீக்கிரம் ஏறடியே. வந்த இடத்துல பொருளும் பொண்ணும். இன்னைக்கு ஒரு புடியா. அவ ஏன் பொண்டாட்டிடா டே தொப்பையா. இன்னையில இருந்து ஏன் பொண்டாட்டிடா. தொப்பை என்ன சும்மாவா?
டான் டடன் டன் டான் டடன் டன்.
தொப்பை என்ன சும்மா அடங்குயால. யாரா நீங்க? என்ன கொஞ்ச நேரம் சும்மா விட மாட்டீங்களாடா?
இல்ல மாப்பிள, இவன் தாண்டா போலீஸ்காரன் பொண்டாட்டிய தூக்கிட்டு வந்த திருட்டு தொப்பையன்.
இப்ப பாருங்கடா, ஒர்க் அவுட் பண்ணி உங்களை போட்டு தள்ளுறேன். சாவுங்கடா.
ஐயையோ,
இந்த தொப்பை என்ன சும்மாவா? என்ன பண்றது? இந்த தேங்காவை எப்படி கீழே தள்ளுறதுன்னு தெரியலையா. சரி, மேலே எப்படி ஒரு திருட்டு குரங்கு இருக்கும் நம்மள மாதிரி, வாழைப்பழத்தை போட்டு நைஸ் பண்ணிடுவான்.
தொப்பியா நீயாடா? இந்தா வாங்கிக்க ரெண்டு.
என்னடா இது? பச்சை ஒன்று இருக்கு, ப்ரௌன் ஒன்று இருக்கு. இதில் எதடா சாப்பிட்றது? அட திருட்டு குரங்கு.